சிவனும் பார்வதியும் மாறுவேடத்துல காட்சி கொடுக்கும் கோயிலை பத்தி உங்களுக்கு தெரியுமா? பிரம்மா தான் படைத்த பெண்ணையே அடையணும்னு ஆசைப்படுறாரு. இதனால பிரம்மாவுக்கு ஸ்திரீ தோஷம் உண்டாகுது. இந்த தோஷத்திலிருந்து விடுபட சிவனை நோக்கி தவம் இருக்காரு. பிரம்மாவோட பாவத்தை நீக்க சிவன் கைலாயத்திலிருந்து புறப்படுறாரு. அப்ப பார்வதி தானும் வரேன்னு சொல்றாங்க. ஏற்கனவே பிரம்மா ஸ்திரீ மேல ஆசை கொண்டிருக்காரு, நீ இப்ப வர்றது சரியில்லைன்னு சொல்றாரு சிவபெருமான். வழக்கம் போல பார்வதி சிவன் பேச்ச கேட்கல. வேணும்னா நான் உங்க உருவில வரேன், நீங்க என் போல சேலை அணிந்து வாங்கன்னு சொல்றாங்க. சிவனும் அதை ஏத்துக்கிறாரு. சிவபெருமான் பார்வதியாகவும் பார்வதி சிவனாகவும் சிவனும் சக்தியும் ஒன்றுங்கிற திருவிளையாடலை இங்க நிகழ்த்துறாங்க. இருவரும் சேர்ந்து பிரம்மாவுக்கு பாவ மன்னிப்பு கொடுக்கறாங்க. இன்றளவும் இந்த தலத்தோட பிரம்மோற்சவத்துல சிவனும் பார்வதியும் மாறு வேடத்துல பிரம்மாவுக்கு காட்சி கொடுக்கறாங்க. பிரம்மா சிவனை தவம் செய்த நேரம் அமைதியா இருக்குங்கிறதுனால இந்த உற்சவத்துல மேளதாளங்கள் இசைப்பதில்ல. இந்த நிகழ்வு திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர் கோயில்ல நடக்குது.